மெய்யன்பர்களே, திருமூலரின் திருமந்திரம் ஒன்று. எங்கும் நிறைந்தவன் எல்லாம் ஆனவன். அயலும் புடையும் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தவம் யாதும் ஒன்றில்லை. முயலும் முயலில் முடிவும் அற்று ஆங்கே பெயலும் மழை முகில் பேர்நந்திதானே. பக்கத்திலும் சுற்றிலும், அதாவது எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற எம் மூல முதல்வனான இறைவனைப் போன்றொரு கடவுள் வேறு யாரும் இல்லை. அவனை அடைய, அவன் அருளைப் பெற ஆன்மாக்கள் முயலும் முயற்சிகளிலும் அதன் முடிவிலும் மற்றும் அதன் பயன்களிலும் அவனே பருவத்தே பெய்து பயன் தரும் மழை மேகம் போல் உள்ளான். இவனே நந்தியம் பெருமான். None be at par with the closely residing Shiva. None can function like him. Thus it is him who is the byproduct of the seekers. He is the rain cloud, endless in his compassion. விண்ணவர்க்கும் மண்ணவர்க்கும் இவனே தெய்வம். கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் விண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர் மண் உருவார்களும் வான் உருவார்களும் அண்ணல் இவன் என்று அறி அகில்லார்களே. நெற்றியில் கண்ணுடைய சிவபெருமான் உயிர்களுக்கெல்லாம் தன் அருட்கருணையை அள்ளித்தர விருப்போடு காத்திருக்கிறான். ஆனால் அவனின் இந்த அளப்பெரும் கருணையை உணராமல் பல தேவர்கள் அழிந்து போயினர். என்ன காரணம்? மண்ணில் இருப்பவர்களுக்கும் தேவலோகத்தில் இருப்பவர்களுக்கும் இவனே மேலான தெய்வம் என்பதை கால எல்லை கடந்தவன். மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண் அளந்தின்னும் நினைக்கிலார் ஈசனை. விண்ணளந்தான் தன்னை மேல் அளந்தாரில்லை, கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே. மாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டு ஈரடியால் மண்ணையும் விண்ணையும் அளந்து பின் மூன்றாவது அடிக்கு இடங்கேட்டு அவன் தன் தலையில் அடி வைத்தவன் திருமால். அப்பேற்பட்ட திருமாலும் தாமரை மலரில் வீற்றிருந்து சிருஷ்டி செய்யும் பிரமனும் முதலான தேவர்கள் எல்லாம் கூட ஈசன் இவனின் அளப்பெரிய அருள் தன்மையை எண்ணி பார்த்து இவனை நினைக்கிறார்கள் இல்லை. விண்ணையும் மண்ணையும் வெளி அண்டங்களையும் கடந்து நிற்கும் கடவுள் இவனைப் போல் ஒருவரும் இல்லை. இவன் கால எல்லை இடம் பொருள் எல்லாம் கடந்தவன்.
Both the Lords, the one who measured the earth and space, the one who sits in the lotus along with all the eternals, failed to realize the Supreme Shiva, who is beyond space and time. எல்லாம் கடந்தவன், எங்கும் நிறைந்தவன். கடந்து நின்றான் கமலமலர் ஆதி, கடந்து நின்றான் கடல் வண்ணன் எம் மாயன், கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன், கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. கமல மலரில் வீற்றிருக்கும் பிரம்மாதி தேவர்களையும் கடல் போலும் நீல நிறமேனியுடைய மாயவனாம் திருமாலையும் தாண்டி அப்பாலுக்கும் அப்பாலாய் நிற்கின்ற இறைவன் எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் விளங்குகின்றான். அவன் இல்லாத இடம் இல்லை. எல்லாம் கடந்தவன், எங்கும் நிறைந்தவன். He is far and beyond. He stays much beyond the one seated in the lotus and beyond the dark-hued one in the Milky Way. He is merged and mingled everywhere. There is no place or being without him. ஸ்வயம்புவானவன், ஜோதிச் சுடரானவன். ஆதியுமாய் அதனால் உடல் உள் நின்ற வேதியுமாய் விரிந்தார்ந்து இருந்தான் அருட்ஜோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தம் ஆகி நின்றானே. உயிர்களுக்கு வாழ்வு முதலாய் உயிர்களை காக்கின்ற சிவனாய் உடல் உள் கனலுமாய் படர்ந்து விரிந்து சுடர்விடும் ஜோதி ஸ்வரூபமாய் சுருங்க முடியாத நீண்டு வளரும் தன்மை உடைய எல்லா உயிர்களுக்கும் அருள் செய்து காக்கும் தருமம் ஆகி என்றும் ஒரே தன்மை உடையதாக இருப்பவன் இறைவன் மட்டுமே. He is the foremost protecting, manifesting as the effulgence within, notwithstanding to any boundary, gracing all beings with his compassion. He is Shiva, the most effulgent.